நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது கருப்பு உளுந்து தால் கிரேவிங்க. ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்து ரெண்டு டைம் தண்ணியில் அலசிட்டு இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து தேவையான அளவு விட்டுட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மசாலா மூணு தக்காளி, மூணு பச்சை மிளகாய், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் சீரகம், பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயம், இதை நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இதை நல்லா வதக்கியாச்சு. அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணணும். இப்போ இது இடையிலேயே பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து தான் நல்லா வெந்துருச்சு. இது மாதிரி நல்லா மலர வேக வச்சு எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆயில் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு, அதாவது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வாசனையாக இருக்கும். இதுவும் நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு த்ரீ மினிட்ஸ் குக் ஆனதுக்கப்புறம் கருப்பு உளுந்து தால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தால் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டோம். இப்போ தால் ரெடி ஆகிடுச்சு. பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தலையை ஆட் பண்ணிக்கலாம். சுவையான கருப்புளுந்து தால் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து வளரக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியமாக இருங்க. நன்றி.